Sivagangai அருகே பெற்ற குழந்தையை கொலை செய்த நாடகமாடி தாய், தந்தை உட்பட மூவர் போலீசார் கைது செய்தனர். நாட்டாக்குடியைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் நாகர்கோவிலைச் சேர்ந்த மஞ்சு என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு முனீஸ்வரன் என்ற 4 மாத குழந்தை இருந்தது. அந்த குழந்தை இறந்தது தொடர்பான வழக்கை காவல்துறையினர் விசாரித்து வந்தனர். சந்திரசேகரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அதிர்ச்சி தகவல் வெளியானது. குழந்தையின் பிறப்பு தொடர்பாக சந்தேகம் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே அடிப்படை சண்டை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சந்திரசேகரும் அவரது மனைவியும் குழந்தையை தரையில் தூக்கி எறிந்து கொலை செய்தது தெரியவந்தது. இந்த வழக்கில் சந்திரசேகர், மஞ்சு, அவருடைய தாயார் ஆகிய மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.